எப்பொழுதும் கனவு உலகத்தில் வாழக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
நட்சத்திரக்காரன் ஏன்னா சதய நட்சத்திரக்காரங்க எப்போதும் வந்து இந்த கனவு உலகத்துல மிதக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுதான். ஏன்னா வாழ்க்கையே ஒரு கனவு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா சொன்னார், கனவு காணுங்கன்னு சொல்லிட்டு. இவங்க கனவு மட்டும்தான் காணுவாங்க தவிர அதுக்கான வேலையில ஈடுபடும் போது தான் வெற்றி என்பது இருக்கு என்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களோட பிரச்சனையவே என்னன்னாக்கா ஓவர் கால்குலேஷன் சொல்லுவாங்க. கால்குலேஷன் என்பது ரொம்ப நல்லது. மனசுல பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை இருக்கும், அந்த கற்பனைக்கு ஏற்ற கால்குலேஷன் செய்யும் போது அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். ஏன்னா சதய நட்சத்திரக்காரங்க பார்த்து மிகப்பெரிய வெற்றியாளர் இருக்காங்க. அதே சதய நட்சத்திரத்தில் ஓவர் கால்குலேட்டிவ் பண்ணிட்டு கவுந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பத்து ரூபா ப்ராஃபிட் வருதுன்னு நினச்சோம்னா அந்த பத்தை பத்தாயிரமா மாற்றணும்னு முயற்சி பண்ணுவாங்க. கரெக்டாக வந்த பத்து ரூபா கூட இல்லாமல் போயிடும். அதுக்கு பதிலாக இவங்க என்ன நூறுரூவா கடன்காரன் ஆகி மாட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு. எப்பொழுதும் எல்லாத்துலயும் ஒரு பிரம்மாண்ட சிந்தனை இருந்துகிட்டே இருக்கு. எதையும் பிரம்மாண்டமா செய்யணும், பெரிய அளவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம போய் பெரிய சிக்கல்களில் மாட்டுவதும் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். பெரும்பாலும் இவங்களுக்கு என்னன்னாக்கா அந்த டிரைவிங் பயணம் பண்ணுவது ரொம்ப பிடிச்சும். அதுவும் குறிப்பாக அந்த long time long driving long driving அதுவும் நைட்டில் பயணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, சதய நட்சத்திரம் அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே கண் விழித்து பயணத்தை செய்கிறது வந்து அதனால அதனால தான் நிறைய சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய டிரைவராக இருப்பாங்க. ஸோ இப்படி உள்ள சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் என்னன்னாக்கா ஒரு மாயையை இருக்கக்கூடிய மாயையை அதிகரிக்க. ஏன்னா ராசியிலே பாருங்க ராகு பகவான் இருக்காரு. ஐயர் மாய ராகு பகவானே ஒரு மாயையான கிரகம். என்ன உலகத்துல வாழ்றனே தெரியாம ஒரு மாயான ஒரு கற்பனையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கற்பனையை தகர்த்தெறிந்து யதார்த்தத்துக்கு வரணும். ஸோ இந்த காலகட்டம் என்னன்னாக்கா கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு கசப்பு இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் அந்த டைம்ல கிடைக்காத ஒரு விரக்தி எல்லாமே இருக்கும். ஸோ இதை எல்லாமே கடந்து செல்லணும், கடந்து செல்ல பழகிக்கணும். இதுதான் உங்களுக்கான பரிகாரமே. ஸோ வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை எதிர்கொண்டு இலகுவாக்கி கடந்து செல்ல பழகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கையை அமிர்தம் மாதிரி இனிக்கும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக.